ஐயரே, இத புடி.
ஏங்க யாருங்க போயிட்டது?
ஏன்டா உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா?
எல்லாரும் கணத்துல கை வச்சிருக்காங்களா, அதான் கேட்டேன்.
கன்னத்துல கை வச்சுட்டு இல்ல அப்படியே போய் உட்காரு, புரியும். டேய், இதுல என்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குனது யாரு?
நான் தாங்க
நீ மட்டும் உள்ளவா? நாகலட்சுமி, நாகலட்சுமி,
என்னங்க?
நீ போய் அஷ்டலட்சுமி ரெடி பண்ணு.
எதுக்குங்க?
மாப்பிள்ளை ரெடி பண்ணிட்டேனே.
அப்படியா? ரொம்ப சந்தோஷங்க. ஒன்பது பெத்தி தேடி எப்படி கரை சேர்க்க போறேன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. உங்க திறமையை பார்க்கும்போது இன்னும் பதினாறு பெத்துக்கலாம் போல இருக்குங்க.
பெத்துக்குவோம். என் உடம்புல தெம்புக்கு என்ன குறைச்சலா? நீ லாரி ஹெட்லைட் மாதிரி இருக்க.
எடுங்க கைய.
வேணும்னா பெத்துக்குவோம், வேண்டாம்னா விட்டுருவோம்.
சார்.
டேய், மாமனாரன்னு கூப்பிடுறா மடையா. அங்க பாரு, இவனுங்கெல்லாம் யாருன்னு தெரியுமா? முத முதல்ல ஒன்ன மாதிரி தான் சாருன்னானுங்க. இப்ப மாமனாரே மாமனாரேன்னு கொஞ்சினானுங்க.
எதுக்கு?
இதுங்கெல்லாம் என் பொண்ணுங்க, பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் என் மருமகனுங்க. என்கிட்ட கடன் வாங்கினானுங்க, திருப்பி கொடுக்க முடியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொண்ணை கட்டி வச்சுட்டேன். நீ அதே கேஸ் தான்.
என்னங்க இது அநியாயமா இருக்குது? கடனை கொடுத்துட்டு ஆளே எழுதி வாங்குறீங்களே.
பின்ன உங்ககிட்ட என்ன இருக்கு எழுதி வாங்குறதுக்கு? ஜட்டி தான் இருக்கு. அதை எழுதி வாங்கி நான் என்ன பண்றது?
சரிங்க, ஒரு நல்ல முகூர்த்தமா பார்த்து கல்யாணத்தை வச்சுப்போம்.
ஏன்டா கடன் வாங்கும் போது மட்டும் எல்லா நேரத்திலையும் கை நீட்டி வாங்கிக்கிறீங்க, பொண்ணை கட்டும் போது மட்டும் மூர்த்தம் பாக்குறீங்களா? அஷ்டலட்சுமி, இங்க வா. இதுதான் என் பொண்ணு, நல்லா பாத்துக்க. ஆ போதும் போ.
சார்,
டேய், இந்த சாறு மோரெல்லாம் எனக்கு பிடிக்காது. பொண்ணை கட்டிக்கிறியா இல்லையா?
வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியல ஒத்துக்கிறேன். உங்க பொண்ணை கட்டிக்கிறேன். ஆனா இந்த பொண்ணு இல்லைங்க,
வேற எந்த பொண்ணு?
என்னங்க
இந்த பொண்ணு தாங்க, இந்த பொண்ணு தாங்க.
அட பாவி, இது என் பொண்டாட்டிடா. மகளை பாருன்னா மாமியார பாக்குறீங்களேடா. இதுக்கு தாண்டி வயசுக்கு தகுந்த மாதிரி அலங்காரம் பண்ணு சொன்னா கேக்குறீங்களா? உங்களால ஒருத்தர் சைக்கிள்ல போக முடியல, ரோட்ல நடந்து போக முடியல. இந்த பார், இனிமே என்ன கேட்காம நீ ட்ரெஸ்ஸே பண்ணக்கூடாது.
என்னங்க என்னாச்சு?
பொண்ணை கட்டிக்க மாட்டேங்கிறாயா?
அவர் சொல்றது நியாயம் தானுங்களா?
என்னையா நியாயம்? அப்ப கடன் திருப்பி கொடுக்க சொல்லு.
இப்ப முடியாதுங்கிறத.
அப்ப இப்ப பொண்ணை கட்டிக்க சொல்லு. டேய் வாங்கடா மாலையா குடியா. ஏய் வாங்க. ஏ குடியா மாலையா போடுறா. நீயும் போடு. ரெண்டு பேரும் காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிங்க. ஆ, நல்லா இருந்தா நல்லா இருங்க. போங்க கோயிலுக்கு கூட்டி போயா. எப்படியா சாமர்த்தியம்?
உங்க சாமர்த்தியத்தை பத்தி எனக்கு தெரியாதா? ஒன்பது பெத்திருக்கேன்ல.
அப்பா அப்பா நான் ஜெயிச்சிட்டேன், அப்பா நான் ஜெயிச்சிட்டேன்.
ம், அடியே, நம்ம வீட்டுல ஒரு பிடி உஷா தயாராகிட்டா. எதுலம்மா ஜெயிச்ச? ஓட்ட பந்தயத்திலையா?
போங்கப்பா, நான் ஜெயிச்சது சாப்பிடுற போட்டியில. எனக்கும் பார்வதிக்கும் ஒரு போட்டி. யார் ஒரே நேரத்துல இருபது கள்ள உருண்டை, இருபது முறுக்கு, இருபது சீடை, இருபது பழம் சாப்பிடுறாங்கன்னு நான் தானே ஜெயிச்சேன்.
அந்த அருவாளோட ஒரே வெட்ட வெட்டி போடுறேன். அடியே, உங்களை எல்லாம் நான் எப்படி கரை சேர்க்க போறேன்? வட்டி இல்லாம கொடுத்தா கூட எவனும் வாங்கிக்க மாட்டான். அடி,
போங்கப்பா, அதை விட முக்கியமான விஷயம், மாமா கிட்ட இந்த லெட்டர் வந்திருக்குதே.
நல்ல வேலை திங்காம நீ வச்சிருந்தியே, இத நீ படி.
அன்புள்ள பலராமனுக்கு கிருஷ்ணசுவாமி எழுதி கொண்டது. நான் வெளிநாடு போவதால் என் மகன் அரவிந்தின் திருமண ஏற்பாடுகளை கவனிக்கும் பொறுப்பை தங்களிடம் ஒப்படைக்கிறேன். நீங்களே முன்னின்று அவனுக்கு பிடித்தமான பெண்ணொன்றை பார்த்து திருமணம் செய்து வைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு கிருஷ்ணசுவாமி. பின் குறிப்பு: அவனுடைய விருப்பத்திற்கு மாறாக எந்த பெண்ணையும் திருமணம் செய்ய நிர்பந்திக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அடியே, உங்க அண்ணன் பொடி வச்சு லெட்டர் எழுதிருக்காண்டி. அதை விட முக்கியம், நம்ம வீட்டுல சம்பந்தம் பண்ண கூடாதுன்னு எழுதியிருக்கான். இப்பவே போறேன், மாப்பிளைய ஒரே அமுக்க அமுக்கி நம்ம பொண்ணை கட்டிக்க வைக்கிறேன். நான் தந்தி அடிச்சா அடுத்த ட்ரெயின்ல பொண்ணு வந்து சேரணும். யோ தரகிற, மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாரு, உடனே நாலு இடத்துல போய் பொண்ணை பார்க்கணும்.
சொல்லிட்டீங்கல்ல, நல்ல குடும்பமா பாத்துட்டா போச்சு.
யோ கொஞ்சம் விட்டா கல்யாணத்தை பண்ணி முடிச்சிரு போல் இருக்க. நல்ல இடமெல்லாம் வேண்டாம், ஒரு குழப்பமான குடும்பமா வேணும்.
குழப்பமான குடும்பமா?
சொல்ற நல்லா கேட்டுக்க. பொண்ணை பார்க்க நாங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அப்பனும் புள்ளையும் அடிச்சுக்கணும், அம்மாவும் பொண்ணு முடிய பிச்சுக்கணும், கண்ட கண்ட வார்த்தையில திட்டிக்கணும், முடிஞ்சா எங்களை கூட நாலு சாத்து சாத்தணும். அத பார்த்து என் மாப்பிள்ள, மாமா இந்த குடும்பம் வேண்டாம், உங்க குடும்பமே மேலு, உங்க பொண்ணையே நான் கட்டிக்கிறேன்னு என்கிட்ட சரண்டர் ஆகணும்.
சொல்லிட்டீங்கல்ல, கவலையை விடுங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பம் இருக்கு, அது நீங்க சொல்றதெல்லாம் விட குழப்பமான குடும்பம்.
எந்த மாதிரி குழப்பம்?
தினமும் மாமனாருக்கு மருமகனுக்கு அருவா வெட்டுதான்.
யார் யாருக்கு?
மாமனாருக்கு மருமகனுக்கு தான்
அதாயா எனக்கு வேணும். இப்ப போனா சண்டை நடக்குமா?
வெட்டு குத்தே நடக்குங்க.
வெட்டு குத்து அங்கதான் போகணுமா?
பொன்னார் மேனியனே பூரி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே. பொன்னார் மேனியனே பூரி தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை
ஏய், போகணும்னே வெட்டும் குத்து நடக்கும்னு சொன்ன, இங்க தேவாரம் திருப்புகழும் பாடிட்டு இருக்காங்க.
அதானே,
மேல் மிளிர் கொன்றை
என்ன நொத்தானே?
ஆஹா, வீடே தெய்வாம்சமா இருக்கு.
அணிந்தவனே. பொன்னார். அடடடடடடட. வாங்க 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 வாங்க
வர்றோங்க.
வாங்க உட்காருங்க. அன்பே சிவம், அன்பே சிவம்.
இது நம்ம வீடு தானுங்களே.
இந்த உலகத்துல யாருக்கும் எந்த வீடும் சொந்தம் இல்லைங்க.
என்ன அவன் சாமியார் மாதிரி பேசுறான்? நான் உங்களை வேற மாதிரி கேள்விப்பட்டனே.
நேத்தி வரைக்கும் அப்படி, இப்ப நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
யார கேட்டா திருந்துனீங்க? உங்களை யாரா திருந்த சொன்னது? நீங்க திருந்தா என் நிலைமை என்ன ஆகிறது?
என்னமாமா இதெல்லாம் ஒண்ணுமே புரியலையே.
அதானே எனக்கு ஒண்ணும் புரியல, எல்லாமே உல்டாவா இருக்கு.
இப்பதாங்க நாங்க கரெக்டா இருக்கோம்.
நீங்க கரெக்டா இருந்தா நான் கரெக்டா இருக்க முடியாதேப்பா. எல்லாம் இவனால வர்றது.
எங்கடி பொண்ணு?
சமையல் கட்டுல இருக்கா.
மாலா காப்பி கொண்டாமா.
அச்சோ, இவனுக்கு போற போக்க பார்த்தா பொண்ணை காட்டி மாப்பிள்ளைய புடிச்சிருவானுக்கு போல் இருக்கே.
இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்குங்க.
சுண்ணாம்பு இருக்கு, போடா விளக்கண்ண. வெட்டுக்குத்து நடக்கிற குடும்பம்னு சொன்ன ஒரே கட்டுக்கோப்பா இருக்காங்களேடா. இதை எப்படி சமாளிக்கிறது? ஆமா, எங்க உங்க மாப்பிள்ளையில காணோம்?
எல்லாரும் எஸ்டேட் போயிருக்காங்க.
எவனுக்குமே வேலை வெட்டி இல்லாம தண்டச்சோறு திங்கிறானுங்களாமே.
அந்த விஷயம் நமக்கு எதுக்கு? பொண்ணு வர சொல்லுங்க, பாத்துட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போவோம்.
சும்மா இருங்க மாப்பிள்ளை, பொண்ணு எடுக்க போற இடம் எப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? பெரிய மாப்பிள்ளை சம்பளத்துலதான் குடும்பமே உட்கார்ந்து திங்கிறதாக வெளியில பேசிக்கிறாங்க.
சின்ன மருமகன் அப்பப்ப மாமனார் தூக்கி போட்டு நச்சு நச்சுன்னு மிதிப்பானாமே.
ஏங்க போதும் நிறுத்துங்க.
ஒர்க் அவுட் ஆகி போச்சு.
இனிமே உண்மை மறைக்கிறது தப்பு.
ஆ, அப்படி பொங்கி எழுங்க.
என்னடி பெரிய உண்மை? உன் புருஷன் தான் வேலை வெட்டி இல்லாம இருக்கான்.
பொய்யுங்க, இவன் புருஷன் தான் சோம்பேறி குடிகாரன். இதனாலதான் எப்ப பார்த்தாலும் எனக்கு என் புருஷனுக்கு தகராறு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
என்னம்மா ஒண்ணுமே இல்லைங்கிறாரு?
நீங்க நம்பலனா நான் போய் என் புருஷனை கூட்டிட்டு வரேன் பாருங்க.
நீ மட்டும் என்ன, நானும் போய் என் புருஷனை கூட்டிட்டு வரேன் பாரு. போங்கடி, ரெண்டு பேரும் கூட்டிட்டு வாங்க.
இதோ இதுதாங்க என் புருஷன்.
இவனுக்கு தான் இந்த வீட்டு மருமகன்களா?
ஆமாங்க,
அது என்ன அவன் தலையை கிரைண்டர் குளுட்ட மாதிரி வந்து நிக்கிறான்? டேய், எங்கடா உனக்கு ஒரு கையை காணா?
ஒரு தகராறுல மாமனார் கையை வெட்டி விட்டாருங்க. இது வெளியே தெரியக்கூடாதுன்னு தான் ரூமுக்குள்ள இருந்தோம். வர்றது பெரிய இடத்து மாப்பிள்ள, எப்படியாவது வளைச்சு போடணும்னு தான் இந்த ஏற்பாடு.
மாமா, இந்த வீட்டுல எனக்கு பொண்ணு வேணாம்.
இப்ப சொல்லு, என் பொண்ணு நவலட்சுமி வர சொல்லட்டுமா?
வேணாம் வேணாம், வேற பொண்ணு பாப்போம்.
உன் புடுங்கல் தாங்க முடியலடா. அப்பா வந்துருடா சாமி. ஐயோ,
இனிமே இந்த பொண்ணு பாக்குற விஷயத்தை விட்டுருவோம்.
ஏன் டேய் என்னடா திடீர்னு கல்யாணம் வேண்டாங்கிற?
எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
உன்னை நம்பி நான் நாகலட்சுமிக்கு வாக்கு வேற கொடுத்துட்டேன்.
நாகலட்சுமியா எனக்கு பொருத்தமாவே இல்லையே.
டேய், அது என் பொண்டாட்டி, உனக்கு எப்படி பொருந்து? நான் சொல்றது நவலட்சுமி.
ஓஹோ, இந்த நாகலட்சுமி நவலட்சுமி எல்லாம் வேண்டாம் மாமா, எனக்கு ஒரு மகாலட்சுமி வேணும்.
ஐயோ, மகாலட்சுமி என் ரெண்டாவது பொண்ணு, அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். திரும்ப கேட்டா அவன் உதப்பான்.
உங்க மகாலட்சுமி இல்ல மாமா, நான் ஒரிஜினல் மகாலட்சுமி சொன்னேன்.
ஒரிஜினல் மகாலட்சுமி நீ நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல ஒரு சொல்ல கேள்விதான்.
சொல்ல கேள்வி வச்சுட்டு ஏன்டா இப்படி அலையறீங்க? ஒரு பொண்ணுன்னா எப்படி இருக்கும்னு சொல்லுங்கடா.
எனக்கு ஒரு ஃபேமிலி டைப்பா வேணும்.
ஃபேமிலி டைப்னா எப்படி? நாலஞ்சு குழந்தைகளோட வா.
நீளமான மூக்கு.
நீளமான மூக்கு, அது கழுகுக்கு தான் இருக்கும்.
என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்களே. அகலமான நெத்தியில அளவான பொட்டு, மூக்கு முடியுமா ஒரு குடும்ப பாங்கான பொண்ணை நான் எதிர்பார்க்கிறேன்.
Donation sir, Green Cross Society sir, please sir. Sorry sir, thank you.
Hello madam.
மாப்பிள சிக்னல் போட்டான், அவன் பின்னால இருந்து சங்கு பிடிக்கிறான். சீக்கிரம் வந்து வண்டியில உட்காருங்க. என்ன மாப்பிள திடீர்னு கோவிச்சுட்டு கார் விட்டு இறங்குறீங்க? உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, இன்னும் ரெண்டு மூணு இடம் பார்ப்போம்.
வேண்டாம் மாமா, நான் பொண்ணை பார்த்தாச்சு.
மாப்பிள இந்த ஏரியாவிலேயா பொண்ணு பார்க்க போற?
ஏரியாவை பத்தி எது வேணா பேசுங்க, பொண்ணை பத்தி எதுவும் பேசக்கூடாது.
பொண்ணை பத்தி நான் ஒண்ணு சொல்ல, அங்க பாரு பண்ணி ஒண்ணு தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்கு. இருமா, கல்யாண தண்ணிக்கு நாங்க பன்னீர் தெளிச்சுக்கிறோம், இப்போ நீ தெளிக்க வேண்டாம்.
டேய், இது எங்கடா இருக்கு?
அந்த பக்கமா சந்தில இருக்கு போங்க.
அந்த சந்தையில இருந்து நாங்க வர்றோம். ரெண்டாம் நம்பர் வீடு எங்கடா இருக்கு?
இந்த பக்கமா இடது பக்கம் இருக்கு போங்க.
குளிக்கிறியாக்க? என்ன நொற நீ எல்லாம் சோப்பு போடுற அளவுக்கு வந்துட்டியா?
சோப்பு.
உலகம் கெட்டுச்சுடா. ஏமா, இந்த ரெண்டாம் நம்பர் வீடு எங்க இருக்கு?
இப்படிக்கா போங்க.
எப்படிக்கா?
இப்படிக்காதான்.
நாங்க அப்படிக்கா போறோம். கொஞ்சம் இருந்தா பேன் பார்க்க சொல்லுவ போல இருக்கு. அம்மா, இது என்னப்பா தெருவுது?
கண்ணு இல்ல, பாத்து போறதானே.
ஐயாப்பா, இது அட அது இல்லப்பா, வீடு.
அதுக்கு தான் போயிட்டு இருக்கேன். அட அர்ஜென்டா போயிட்டு இருக்கேன்னு சொல்றேன்ல.
ஐயோ, இனிமே இவங்கிட்ட கேட்டா நாரி போயிடும். மாப்பிள, லொக்காலிட்டி கவனிச்சிட்டீங்களா? ஏமா, இந்த வாடி வீடு எங்க இருக்கு?
இந்த வரிசையிலே கடைசி ஊடுங்க.
ஓஹோ, இதே வரிசையில கடைசி வீடா?
ஆ, அந்த லாஸ்ட்ல அந்த சோழதலை கொஞ்சம் எடுத்து கூட.
மாப்பிள வாங்க. இனி இது வேற செய்யணுமாக்கா? மாப்பிள கவனிச்சிட்டீங்களா? ஜோட்டால வா மாப்பிள. என்னைய வீடு இது? புறா கூண்டு மாதிரி இருக்கு. இந்த வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு வந்துதா நம்ம வீட்டுல விளக்கேத்தணுமா?
விளக்கெல்லாம் ஏத்த வேணாம், எங்க வீட்டுல சுவிட்ச தட்டினாலே லைட் எரியும்.
என் பொண்ணு சுவிட்சை தட்டா சுவிட்சே எரியுமையா?
சார் ஐயா,
இது என்னமோ பொண்ணு கேட்க வந்த மாதிரி தெரியல, பிச்சை கேட்க வந்த மாதிரி தெரியுது. கேட்கறது ஒரு ஜெட்டில் இருக்கணும் மாப்பிள. ஐயா ஐயா, உள்ள யார் பாருக்கீங்க? வந்து மூஞ்சியில காட்டுங்கப்பா.
மாமா
ஓ மூஞ்சி இல்லையா, உள்ள இருக்கிற மூஞ்சிய சொன்னேன்.
அப்பா, யாரோ வந்திருக்காங்க.
ம், இது எடுமா. யார் நீங்க? என்ன வேணும்?
இங்க வாணிங்கிறது
என் பொண்ணுதான்.
அப்போ நீங்க அவங்க அப்பா.
இவர் யாரு?
உள்ள வரலாமா?
இவரு
உள்ள வரலாமா? உள்ள வரலாமா?
வாங்க.
ஆ, வரலாமா? வாப்பா. என்ன படுக்க போறீங்களா?
இல்ல உங்களுக்காகத்தான்.
நாங்க படுக்கணுமா?
ஐயா, நீங்க உட்காருங்கிறதுக்காக தான் விரிச்சேன்.
இல்ல, எங்க ஊர்ல பாய் போட நாங்க படுத்துருவோம்.
அப்படியா?
ஆ
இங்க அப்படி எல்லாம் இல்ல. ஆமா, இந்த
பேச ஆரம்பிக்கலாமா?
இல்ல சார் யாரு?
வெத்தலை போடலாமா? சுண்ணாம்பு தடவிக்கலாமா?
மாமா கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா சார்? அது வந்து உங்க டாட்டர் வாணி கிரீன் கிராஸ்க்காக டொனேஷன் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி
நான் கூட ஐநூறு ரூபாய் போட்டேன்.
சரி
அப்பதான் அவங்கள முதல் தடவை பார்த்தேன்.
சரி
அப்புறம் கிரீன் கிராஸ் போய் உங்க அட்ரஸ் கலெக்ட் பண்ணி இங்க வந்தோம்.
சரி
அதான் அவங்கள நேர்ல பார்த்து கொஞ்சம் பேசி வந்து.
பொண்ணை பார்த்தானா புடிச்சு போச்சா?
சரி சரி.
சம்பந்தம் பேச வந்திருக்கோம்.
இது சரியில்லையே.
எனக்கு சரி, இங்க என்ன சரி?
இந்த பாருங்க, நீங்க யாரு எவருன்னு எனக்கு தெரியாது. திடீர்னு வீட்டுக்குள்ள வந்து சம்பந்தம் பேசுறேன்னா அது எப்படிங்க முடியும்?
முடியாதுங்க, முடியாது. எனக்கு தெரியும், இவனுக்கு தெரியலையா? டே முடியாதாண்டா, வாடா போலாம்.
மாமா கொஞ்சம் வெளியில போய் கார்ல உட்காருறீங்களா?
பொண்ணை கொடுக்க போறாரா இல்லைன்னா என்ன தெரியல, அதுக்குள்ள என்ன வெளியில போக சொல்றேன். மாப்பிள, இது தீ குளிக்கிறத தவிர வேற வழியே இல்ல.
யார் தீ குளிக்க போறாங்க?
நான் தாங்க செய்யறேங்க.
செய்யுங்க.
என்ன மாப்பிள, அந்த ஆள் பொண்ணு கொடுக்க சம்மதிச்சிட்டானா? என்ன சம்மதிச்சிட்டானா?
இல்ல.
அப்பாடா, எனக்கு தெரியுமாப்பா. அது என்ன வீடா? பொறா கூண்டு மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு போயிட்டு இருந்தோமே. அந்த ஆள் மூஞ்சிய பாத்தியா, பெருச்சாளி தின்னு வாந்தி எடுத்த மாதிரி இருக்கான். அவன் வீட்டுல போய் சம்மதம் பேச சொன்னியே. இதெல்லாம் தெரிஞ்சுதான் உனக்கு நான் பெரிய ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன?
முதல்ல போய் ஒரு ரூம் திறந்து பாரு, பார்த்தோன்னு அசந்து பொத்துன்னு ரூம்குள்ளே விழுந்துருவேன்.
ஐ மாமா, சாப்பிட்டீங்களா மாமா? சௌக்கியமா இருக்கீங்களா மாமா?
என்னடா அது, தேவலோகத்திலிருந்து தேவதையே வந்து நிக்கிறாளேன்னு பாக்குறீங்களா?
ம்
இது என் ஒன்பதாவது பொண்ணு நவலட்சுமி. உங்களுக்காகவே பிறந்து உங்களுக்காகவே வளர்ந்திருக்கா. அவங்க அம்மா அப்படியே உரிச்சிட்டு பிறந்திருக்கா மாப்ள.
அப்படி பாக்காதீங்க மாமா, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு.
பாத்தீங்களா பாத்தீங்களா, என் குழந்தை வெக்கப்படுது. பொண்ணுங்க வெக்கப்படுதுன்னு சொல்லி நீங்க பாத்திருக்கீங்களா? என் குழந்தை வெக்கப்படுது.
குழந்தையா அது?
பின்ன என்ன குழவியாது?
அதுல அது வயித்துலயே ரெண்டு மாசம் குழந்தை இருக்கிற போல இருக்கு.
என்னம்மா அது மாப்பிள்ளை திடீர்னு ஒரு குண்டை போடுறாரு?
ஐயே, இந்த மாமாவுக்கு இது கூட தெரியலையே. இது குழந்தை இல்ல, முறுக்கு சீடை உருண்டை.
ஏய், உன்னை யார் முதல்ல ரூம்குள்ள விட்டது?
மாப்பிள என்ன மாப்பிள ஏன் ரூம் ஒரு ரூம்னு பிரிச்சு பேசிட்டு? இது நம்ம ரூம். ரொம்ப தப்பு தப்பு, உங்க ரூம்.
மாமா
குழந்தை கூப்பிட்டு போங்க போங்க.
இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி. யார் ஒரே நேரத்துல நூறு கள்ள உருண்டை நூறு முறுக்கு சாப்பிடுறாங்கன்னு பாக்கலாமா?
சபாஸ், சரியான போட்டிடா.
இது வரைக்கும் இந்த போட்டியில என்ன யாருமே ஜெயிச்சதில்ல.
ஏய், அப்பி போடுவேன். உங்க அம்மா ஒரு தடவை ஜெயிக்கல.
சரியான தின்னி குடும்பம் போல இருக்கு.
மாப்பிள தின்னு குடும்பமா இருக்கலாம், தண்ணி குடும்பமா தான் இருக்கக்கூடாது.
வீதி
ஏன் தலைவலிக்குதா? என் பொண்ணை விட்டு தைலம் தர சொல்லிட்டா?
பொண்ணா இது? பகாசுரி.
மாப்பிள என்ன எது வேணாலும் சொல்லு, நான் பொறுத்துக்குவேன். ஆனா என் பொண்ணு சொன்னா நான் பொறுத்துக்கவே மாட்டேன். எனக்கு பிறந்த பொண்ணுகள்லயே இந்த பொண்ணு தான் ரொம்ப ஜென்டிலான பொண்ணு. இது வரைக்கும் யாரையும் கண்ணன் ஓடுனது இல்ல, மூக்குல விரல விட்டதும் இல்ல.
அப்பா, மாமா போய் ரொம்ப நேரம் ஆச்சு.
போயிட்டானா? அவனை நான் விட்டனா பாரு. மாப்பிள எங்க கொடையோட வெளியே கிளம்பிட்டீங்க?
வந்து டைப் இன்ஸ்டிடியூட்ல.
என்ன டைப்பு? பேச்சே ஒரு டைப்பா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
அனாவசியமா மழையில நனையாதீங்க. என் பொண்ணு நவலட்சுமி இருக்கா, அவ கூட பேசிட்டு இருங்க.
அதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல.
வாங்க, அப்ப ரெண்டு பேரும் கார்ல பேசிட்டு போவோம்.
இப்ப இருக்க காரை விட கொடை தான் முக்கியம்.
அப்ப காருக்கு வெளியே கொடையை நீட்டிங்க, காருக்குள்ள உட்காந்து பேசிட்டு போவோம்.
நீங்க வர வேணாம், தனியா போறேன்.
அப்ப நான் வரல, என் பொண்ணையாவது கூட்டிட்டு போங்க.
எதுக்கு?
ரெண்டு பேரும் ஒரே கொடைக்குள்ள போனா ஒரு செட்டப்பா ஒரு கெட்டப்பா இருக்குமேனு தான்.
மாமா நானும் வரேன்.
அதான் நான் எங்க வராம போடுவோன்னு பார்த்தேன்.
எனக்கு மழையில நனையறதுனா ரொம்ப ஆசை.
மழைன்னா எருமைக்கு பிடிக்கும், அடுத்து என் பொண்ணுக்கு பிடிக்கும். எருமையும் என் பொண்ணு ஒண்ணு. அதான் பாரு கயிறு கட்டி விட்டுருக்கேன். பிச்சை கேட்கறேன், போட்டுருமா?
ஆ அரவிந்த், ஏங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க? அங்க பார்ட்டி வெளியே வந்தாச்சு. சமயக்காரனுடைய வேலைக்காரியோட உனக்கு என்ன பேச்சு?
டேய் ஓங்கி அப்புன்னா வாய் அந்த பக்கம் திரும்பிக்கு. பாரதேசி பையில சமயக்காரன் வேலைக்காரன் இதெல்லாம் போட்டு போனாடா. யாரா அவன்? கிணத்துல தூர் வார மாதிரி இருக்கான்.
இவன் இவன் ஜாயிண்ட் சம்பத்துன்னு.
ஜாயிண்ட்னா
ஜாயின்னா
அது வந்து உடஞ்சதெல்லாம் ஓட்ட வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இவன் ஏற்கனவே உடைஞ்சிருக்கான், இவன் எங்காவது எடுத்து போய் ஒட்ட வச்சிடாத.
ஆ ஓட்டுவான்.
அப்புறம் உடம்புல ஒரு இடத்துல கூட ஜாயிண்டே இருக்காது.
யார் இவர் ரொம்ப டீசெண்டா பேசுறாரு?
இன்னும் டீசெண்டா பேசுவேன். பொறுக்கி
ஐயோ ஏய், யாரா இது அம்மாவாசைக்கு சட்டை போட்ட மாதிரி?
ராமசாமி.
அதான் என் மாமன், பக்கத்துல இருக்குது அவன் பொண்ணு. அதை தானே என் தலையில கட்டணும்னு பாக்குறாங்க. என்னடா பண்றது?
கவலைப்படாத, எங்கிட்ட விடு. கைய காட்டு, அமுக்குறேன் பாரு. என்ன முன்னாடி கூட்டிட்டு போ போ போ.
மாமா இவன்ட்ட எல்லாம் விவரமா சொல்லிருக்கேன், கேட்டுக்கங்க.
ஐயோ, இவங்கிட்டயா? இவன் பேச்சுக்கு பேச்சு தவுவானடா.
அங்கிள்.
டேய், முறைய மாத்தாத, அப்பி போடுவேன்.
இல்ல சார், அவரு தான் சொல்ல வெக்கப்படுற விஷயங்களெல்லாம் என்கிட்ட சொல்லி உங்ககிட்ட சொல்ல சொல்லிட்டாரு. <laughs> ஒண்ணும் இல்ல, உங்க பொண்ணை இமீடியட்டா கூட்டிக்கிட்டு உங்களை சாந்தி தேட்டர் வாசலுக்கு வர சொல்லிட்டாரு.
ஏன் படம் பார்க்கவா?
இல்லைங்க, அங்க நிச்சயதார்த்த படம் சென்டிமெண்ட்லாம் நடக்குது, அங்கேயே வச்சு கல்யாணம் மேட்டர்லாம் பேசிக்கலான்ட்டாரு.
ஓ, மாப்பிள்ள சென்டிமெண்ட் டச் பண்ணிட்டாரா? ஆ, கிளம்பிக்கோ.
நீங்களும் சினிமாக்கு வருவீங்களா?
நிச்சயமா. சொந்த முடியா? உன் பேர் என்ன?
நவலட்சுமி.
ரொம்ப பெருசா இருக்கு, நவ்வுன்னு வச்சுக்கா. அநேகமா இது ஜாயிண்ட் சம்பத்துக்கே ஓகே ஆயிடும்னு நான் நினைக்கிறேன்.
டேய் கண்ணாடி பையா, அங்க என்னடா பண்ற?
சும்மா.
கிளம்பிக்கடா.
ஓகே.
டேய் எருமை கண்ணுக்குட்டி, மேல வா.
என்னடா அரவிந்த், இந்தா அந்த நர்ஸ் ராஜகோபால் மேட்டர்ல ஆல்ரெடி பார்த்தது தானே?
முதல்ல இத கவனி. திருப்தியா?
ஏன்டா நீ அடி வாங்கினதுக்கே நான் தான் காரணம் மாதிரி சொல்றியாடா நீ? ஏன்டா ஒரு ஐடியாவது உருப்படியா பண்ணிருக்கியா நீ?
உருப்படியா ஒரு ஐடியாவது கொடுத்துருக்கேடா நீ. அடுத்தது என்ன பண்ணலாம் சொல்லு.
அடப்பாவி, இந்த உதவ வாங்கியிருக்கிற இன்னும் அந்த பொண்ணை மறக்கலையா நீ?
நீ வாங்காத உதவியா நான் வாங்கிட்டேன். இதெல்லாம் பிரச்சனையே இல்லடா. பெரிய பிரச்சனையே மாமன் பிரச்சனை தான். கூட இருந்து கழுத்து தடுக்கிறாரு.
அட அவன்லாம் ஒரு ஆளுன்னுட்டு. ஏன்டா உன் குடும்பத்துல எப்படா இந்த மாதிரி ஆளுங்களை வந்து பிறக்குறாங்க? நான் மட்டும் நினைச்சா உன் மாமனை நம்ம பசங்களை விட்டு பார்ட் பார்ட்டா கழட்டி ஸ்டாம்ப் இல்லாமலே பார்சல் பண்ணுவேன் தெரியுமா? ஜாயின் சம்பத்னா சும்மாவா? அன்னைக்கு எப்படி அந்த ஆளையும் அவர் பொண்ணையும் சினிமா தியேட்டருக்கு அனுப்பி வாசல்ல நிக்க வச்சு அசிங்கப்படுத்திடல. <laughs> ஜாயின் சம்பத் சூப்பர் ஆள்ரா. இப்ப கூட ஒரு சூப்பர் ஐடியாவோட தான் வந்திருக்கிறேன்.
என்ன?
இமிடியேட்டா நேரா அந்த பொண்ணை போய் பாக்குறேன்.
எங்க
அட்ரஸ் சொல்றேன், நோட் பண்ணிக்க.
சொல்லு சொல்லு.
மாப்பிள,
ஆ மாமா,
உங்களுக்கு ஒண்ணும் ஆபத்து இல்லையே?
ஆ ஒண்ணு இல்ல மாமா, ஸ்கூட்டர்ல ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
மாப்பிள, என் பொண்ணு செஞ்ச புண்ணியம் தான் உங்க உயிரை காப்பாத்திருக்கு.
ஆமா
நீங்க நல்ல ரெஸ்ட் எடுத்துங்க.
ஆ
ஒரு பத்து நிமிஷம் எனக்கு தனியா வேலை இருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
சரி.
கண்ணாடி தம்பி, கொஞ்சம் கீழே வர்றீங்களா?
நீங்க போயிட்டு வந்துருங்களேன்.
உங்ககிட்ட தானே வேலையே.
அன்னைக்கு உங்க பொண்ணு என்ன பார்த்து வீட்டுல சிரிச்சப்பே நினைச்சேன் எப்படியும் நம்ம சம்பந்தம் பண்ண போறோம்னு.
ஆ, அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். வர்றீங்களா?
சொல்லிட்டு வந்துடுறேனே.
இவர்கிட்ட என்ன சொல்லிட்டு இன்னும் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்ப வேண்டிய வேலை இருக்கு. போலாமா?
நான் இங்கே இருக்கேன், இங்கே இருக்கேன்.
வாங்க. வாடா டேய், வாடா. ஆ, நர்சக்கா, இந்த எமர்ஜென்சி வார்டுல எப்ப வந்தாலும் சேர்த்துக்குவீங்களா?
தாராளமா.
எப்படி வந்தாலும் சேர்த்துக்குவீங்களா?
குத்து உயிரும் கொலை உயிரா வந்தா கூட செத்துக்குவோம்.
ஆ, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஒரு ஆள் அனுப்பி வைக்கிறேன், சேர்த்துக்குங்க.
சரிங்க.
நீங்க வாங்க தம்பி.
வாங்க மாமா. என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்?
ஆமா, உனக்கு எது பிடிக்கும்? ரத்த காயமா உள்காயமா?
யாரு அடிக்க போறீங்க?
ஒன்னத்தாண்டா.
என்ன அடிச்சீங்கன்னா உன் மாப்பிள்ளை கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். ஆமா,
மாப்பிள்ளை கிட்ட சொன்னேன்னா உன்னை கொன்னே போடுவேன். இப்ப எது முக்கியம், உயிரா இல்ல அடி வாங்குறதா?
என்ன அனாவசியமா அடிக்கிறீங்க?
இல்லடா, உன்னை நான் அவசியமா தாண்டா அடிக்கிறேன். ஏண்டா டேய், உன்ன மாதிரி எத்தனை டக்கால்ட்டி வேலை பண்ற பயல்களை நான் பாத்திருக்கேன். என்கிட்டயே டக்கால்ட்டி வேலை பண்றியா?
நர்சம்மா,
நர்ஸ் இல்ல, டாக்டர் இல்ல. ஏண்டா சாந்தி தியேட்டருக்கு முன்னால செகண்ட் ஷோ விடுற நேரத்துல என் பொண்ணோட என்ன கொண்டு போய் நிக்க வச்சுட்டே, பார்த்தவன்லாம் என்ன என்ன நினைச்சிட்டு போயிருப்பான். அங்க சென்டிமெண்ட் படமா ஓடுது இல்லையே, நான் பார்த்தது சண்டை படமாச்சே. அது ஒருத்தன் குத்தாம் பாரு.
ஐயோ தெரியாம செஞ்சுட்டேன் அங்கிள், என்னைய விட்டுருங்க.
அதை எப்படி விட முடியும்? உன்னை நம்பி நான் ஆஸ்பத்திரியில பெட்டுக்கு வேற பணம் கட்டிட்டேன். உன்னை நான் கொல்லாம விட மாட்டேன். என் மாப்பிள்ள தங்கமான புள்ள, அவனை கெடுக்கிறதே வச்சுக்கல நீதான்.
சார் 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 வா விடுங்க சார், இந்த அடி அடிக்கிறீங்களே.
யோ யோ யோ, யாரும் அந்த பக்கம் போவாதீங்க, ஏன் அடிக்கிறீங்கன்னு கேட்காதீங்க.
ஏன் தடுக்கிற?
கேட்டா பல்லு உதிர்ற மாதிரி அடி விழும்.
யாரு அந்த ஆள் நம்மள அடிப்பாரா?
அந்த ஆளு நல்லவரியா, அவருக்கு அடிக்க உரிமை இருக்குது, அதனால அடிக்கிறாரு. அடி வாங்குறானே அவன் அடிப்பா நம்மள. என்னமோ வந்தோமா வேடிக்கை பார்த்தோமா போனோமான்னு போயிடணும்.
இந்த டயலாக் எப்போ நானே பேசுன மாதிரி இருக்குது.
டேய், இவ்வளவு பேர் இருக்காங்களே, ஏன்னு கேட்க ஒருத்தன் வந்தானா உன்னை உரிச்சு நாரா தொங்க விட்டாலும் கேட்க வரமாட்டாங்கடா.
கேட்க மாட்டோமே, ஏன்னு ஒரு வார்த்தை கேட்க மாட்டோமே. ஆமா, இவனை எல்லாரும் நடு ரோட்ல வச்சுதானே உதைப்பாங்க, நீங்க ஏன் ஓரமா வச்சு உதைக்கிறீங்க?
நான் ஓரமா வச்சு உதப்பேன், ஓட விட்டு உதப்பேன், நடக்க விட்டு உதப்பேன். அதை கேட்க நீ யாருடா? வந்தமா உதைக்கிறத பார்த்தமா ஓடணுமான் இருக்கணும்.
தேவுடா, இந்த ஊர்ல எதை கேட்டாலும் அடிக்கிறாங்களே.
அரவிந்த், மெதுவா போ.
என்னது இது?
அரவிந்த், அரவிந்த், என்னடா பாக்குற? நீ இன்னைக்கு டிஸ்சார்ஜா?
ஆ.
நான் அட்மிஷனு. பாத்தியா, எல்லாம் இந்த ஆப்பிரிக்கா பண்ணுது. சாயந்தரம் ஆறு மணிக்கு. ஐயோ, ஆறுன்னு கூட காட்ட விடாம பண்ணிட்டானே. ஆறு மணிக்கு நடராஜன் லைப்ரரிக்கு பாணி போனி.
ரெண்டு நாளா நான் ஊர்ல இல்ல. மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? காயமெல்லாம் ஆறி போச்சா?
எல்லாம் உள்காயந்தாங்க, மெதுவாதான் ஆறும். ஆனா உங்க பொண்ணு மட்டும் பக்கத்துல இருந்து நல்லா கவனிச்சுக்கிறாங்க.
அதுக்கு மாப்பிள்ளை சம்மதிச்சாரா?
உங்க மாப்பிள்ளைய விட்டு உங்க பொண்ணு ஒரு நிமிஷம் அந்த பக்கம் இந்த பக்கம் போக மாட்டேங்குது சார்.
அதுக்காகத்தான் நான் அவளை அனுப்புனேன். ஐயோ, இப்ப நான் அதை பார்க்கணுமே.
கதவை தட்டிட்டு போங்க, இல்லைன்னா பாக்க கன்றாவியா இருக்கும்.
ஆஹா, நான் கதவை தட்டவே மாட்டேன், நேரா தான் போய் பார்ப்பேன். இத பாக்கறதுக்கு தானே இவ்வளவு நாள் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். மாப்பிள்ள,
போதும் போதும்.
நீங்க சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன், இல்லைன்னா பட்டினியாவே இருப்பேன்.
சரி, இன்னொன்னு.
ஆஹா ஆஹா, பொண்ணு தேறிட்டாரோ மாப்பிள்ள. எதுக்கு மாப்பிள்ள, எதுக்கு அனாவசியமா எழுந்திருச்சிட்டு? நல்ல பழமா சாப்பிட்டு உடம்ப தேத்துங்க. இது எதுக்கு முழுக்க முக்காடு போட்டுக்கிட்டே?
அவருக்கு குளிர் ஜுரம்பா.
குளிர் ஜுரமா இருந்தா அப்புறம் எதுக்கு ஏசி போட்டிருக்க?
எனக்கு புழுங்குதே.
அடைச்சி நீ கம்முன்னு கெட. உன்னை விட எனக்கு மாப்பிள்ள தான் முக்கியம். நீ என்ன பெரிய எவ்வளா மாப்பிள்ள? அது வந்து டேய், நீ ஏன் பிறான்ற? அதுக்கு இல்ல மாப்பிள்ள. டேய், உன்னை அடிச்சா கொடி விடுவேன். நீங்க எடுங்க மாப்பிள்ள.
அடே அந்த பக்கம் போகாதடா, படிக்கட்டே இல்லடா. டேய் எங்கடா அவன் ஜாயிண்ட்?
இல்லைங்க,
என்ன நொல்லைங்க, இங்கதானே இருப்பான்னு சொன்னாங்க.
He has gone to picture.
அப்படின்னா செத்து போயிட்டானா?
சினிமா போயிருக்காருங்க.
அத சொல்லி தொலைக்க வேண்டியதானா நாய?
அத வர்றாரு பாருங்க.
டேய் மவன, அப்படியே நில்லு.
என்ன உங்க அப்பா கையில வெப்பன் வெட்டிடுவானா?
நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
எப்படி வெட்டுறானா?
டேய் என்ன தில்லு தைரியம் இருந்தா என் பொண்ணை நீ சினிமா கூட்டி போவ.
உங்களையும் கூட்டு போறேன்னு தான் சொன்னேன். இவதான் வேணான்னு சொன்னா. மாமா
டேய் இன்னொருக்கா உன் வாயால மாமான்னு சொன்ன முன்னால இருக்கிற வாய் பின்னால வந்துரும்.
அப்பா, அவர் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்தா அப்புறம் நான் விதவை ஆயிடுவேன்.
ஆகு, அப்புறம் என்ன விதவை ஆகுறது? இப்பவே ஆகு. இந்த சொறி நாயோட இருக்கிறத விட நீ விதவையாவே இருக்கலாம். டேய் என் பொண்ணை என்னடா செஞ்ச சொல்றா?
அதை என் வாயாலே எப்படி சொல்றதுன்னு
ஏன் வேற யாராவது கூட்டிட்டு வந்து அவங்க வாயால சொல்ல வைக்கிறது?
நீங்களே கேளுங்க.
டேய் அவன்கிட்ட என்னடா கேக்குறது? உன் முடிவு ஏங்கிட்ட தான்டா. சைஸ பாடுறா. டேய் சைஸ பாடுறா.
அப்பா, என் பணத்தை தாண்டி தான் நீங்க அவர் தொட முடியும்.
உன் பணத்தை தாண்டேன்டி, ஊர்ல இருக்கிற எல்லார் பணத்தையும் தாண்டேன்டி. கண்ணு வேணாம் கண்ணு, இவனை நம்பாத. இவனை கல்யாணம் பண்ணி எந்த பிரயோஜனம் இல்லம்மா. பத்து மணி ஆனா இவன் தூங்கிடுவாமா. நல்ல கண்ணு முடிச்சிட்டு இருக்கிற பையனா பார்த்து வட்டிக்கு பணத்தை கொடுத்தாவது உன்னை நான் கட்டி வைக்கிறேன். ஆனா இந்த சந்தையில பனியன் வாங்கி போட்டு சுத்துறானுங்களே ரோடு ரோடா, இவனுக்கு நான் உன்னை கட்டி கொடுக்க மாட்டேன்.
அப்படின்னா நாங்க சொர்க்கத்துலதான் ஒன்னா சேரணும்.
கையேடுறா, அந்த கையை எதுக்கு யூஸ் ஆகுதோ அதை இல்லாம பண்ணிடுவேன்.
சார் கொஞ்சம் தள்ளி நின்னுக்கலாம்.
அப்படி வா.
நீங்களும் கூப்பிடுங்க, நானும் கூப்பிடுறேன். அது யார் கூப்பிட்டா வருதுன்னு பாப்போம்.
அது என்ன நாய்க்குட்டியாடா கூப்பிட்டு ஒண்ணு வர்றதுக்கு? டேய் இப்படியே நீ பேசிட்டு இருந்த கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள உன்னை கொன்னுடுவேன்டா.
மாமா தைரியம் இருந்தா கண்ணை மூடி ஒன் டூ த்ரீ சொல்லி எங்களை கொல்லுங்க பாப்போம்.
சொல்றேன்டா. ஒண்ணு ரெண்டு.